வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது பல்லி விழும் பலன். நம்ம கிராமத்தில் இந்த பழக்கம் உண்டு. பண்டைய காலத்தில் பலியை பற்றிய ஒரு தனி படிப்பே இருந்தது சோதிடத்தில். அதுதான் கௌரி சாஸ்திரம் என்று கூறுவார்கள். பொதுவாக பல்லி என்பது நவகிரகங்களின் கேதுவை குறிக்கிறது. கேது என்பது சுரபானு என்கிற அசுரனின் உடலாகும். கடவுள் மனிதர்களுடன் உரையாட வேண்டும் என்பதற்காக சில வழிகளை ஏற்படுத்தியுள்ளார். அதில் முக்கியமானது ஒன்றாக பார்க்கப்படுகிறது பல்லி. நமது முன்னோர்கள் மற்றும் கடவுள் அல்லது நமது குலதெய்வம் நமது இல்லத்தில் பலியின் உருவில் இருக்கிறார்கள் என்று நமது முன்னோர்கள் கூறுகிறார்கள், நம்பியுள்ளார்கள். முன்னொரு காலத்தில் நமது வீட்டில் ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் பொழுது நல்லது கெட்டது என்று பல்லி எச்சரிக்கும் தன்மையில் உடலில் எந்த பாகங்களில் பல்லி விழுந்தால் என்ன பலன் என்பதை கூட சாஸ்திரங்கள் கணித்துள்ளன. சாஸ்திரங்களில் பல்லி கடவுளின் தூதர் என்று செய்தியாளர் என்றும் சோதிடம் கூறுகிறது. ஒரு சில கோயில்களில் பல்லி உருவங்கள் வைக்கப்பட்டு அது வணங்கப்பட்டு வருகின்றது. காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலிலும் மற்றும் திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலிலும் பல்லியின் உருவங்கள் இடம்பெற்றுள்ளது. மேற்கூரையில் தங்கம் அல்லது வெள்ளியில் இந்த பல்லி உருவம் இடம்பெற்றுள்ளதை யாவரும் காணலாம். இதை மக்கள் தொட்டு வணங்கி வருகின்றனர். நம்மளுடைய முக்கிய முடிவுகளுக்கு பல்லியினுடைய குரல், அதனுடைய சிட்டிகை நமக்கு ஒரு நல்ல ஒரு தன்மையை, ஒரு பொசிஷனை நமக்கு தருகிறது. அது ஒரு அறைகூலாகவும் நல்ல ஒரு செய்தியை தருவதாகவும் இருக்கிறது. இதில் பல்லியினுடைய நம் உடலில் விழும்போது தலையில் வலது பக்கம் விழுந்தால் கலகமாகவும் இடது பக்கம் விழுந்தால் துன்பம் என்றும் இருக்கிறது. வயிற்றில் வலது பக்கம் தானியம், இடது பக்கம் மகிழ்ச்சி. காது வலது பக்கம் ஆயுள், இடது பக்கம் லாபம். கண் வலது பக்கம் சுகம், இடது பக்கம் சிறை பயம். கை வலது பக்கம் துக்கம், இடது பக்கம் துன்பம். கைவிரல் வலது பக்கம் சன்மானம், இடது பக்கம் சஞ்சலம். கை நகம் வலது பக்கம் செலவு, இடது பக்கம் நஷ்டம். நெற்றி வலது பக்கம் லட்சுமிகரம், இடது பக்கம் காரிய சித்தி. மூக்கு வலது பக்கம் வியாதி, இடது பக்கம் கவலை. கழுத்து வலது பக்கம் பகை, இடது பக்கம் வெற்றி. உதடு வலது பக்கம் கஷ்டம், இடது பக்கம் வரவு. பாதம் வலது பக்கம் நோய், இடது பக்கம் துக்கம். பாத விரல் வலது பக்கம் ராஜபயம், இடது பக்கம் நோய். முழங்கால் வலது பக்கம் நஷ்டம், இடது பக்கம் பந்தயம். மணிக்கட்டு வலது பக்கம் பீடை, இடது பக்கம் கீர்த்தி. தோள்பட்டை வலது பக்கம் வெற்றி, இடது பக்கம் போகம். பிருஷ்டம் வலது பக்கம் சுகம், இடது பக்கம் செல்வம். கபாலம் வலது பக்கம் கதனம், இடது பக்கம் வரவு. தொடை வலது பக்கம் துக்கம், இடது பக்கம் சஞ்சலம். கணுக்கால் வலது பக்கம் பிரயாணம், இடது பக்கம் சுகம். மார்பு வலது பக்கம் தனலாபம், இடது பக்கம் சுகம். விழா எலும்பு வலது பக்கம் வாழ்வு, இடது பக்கம் தாழ்வு. முதுகு வலது பக்கம் நஷ்டம், இடது பக்கம் கவலை. மற்றும் தலையில் பலி விழுவதால் ஏற்படும் பலன்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். தலையில் பலி விழுவது அபசகுணம். குடும்பத்தில் சண்டை, கலகம் போன்றவைகள் ஏற்படும். அன்றைய தினத்தில் கவனமாக இருப்பது நல்லது.
தலையில் பல்லி விழுந்தால் மற்றவர்களின் கடும் எதிர்ப்பு, மன நிம்மதி இழுத்தல் நடக்கக்கூடும். அவரின் உறவினரோ அல்லது தெரிந்தவரோ மரணம் ஏற்படலாம். இதனால் மன நிம்மதியை இழப்பார். இது போன்ற கெட்ட சகனத்தை உணர்த்தும். நெற்றியில் பல்லி விழுவதனால் ஏற்படும் பலன் என்று பார்க்கும்போது நெற்றி மீது பல்லி விழுவது நல்ல சகனமாக பார்க்கப்படுகிறது. நெற்றியில் இடது பகுதியில் விழுந்தால் கீர்த்தி கிட்டும் என்றும், வலது பகுதியில் விழுந்தால் லட்சுமி கடாட்சம் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. தலைமுடியில் பல்லி விழுவதனால் ஏற்படும் பலன், பல்லி தலையில் விழாமல் தலைமுடியில் பட்டு விழுவதால் ஏதேனும் ஒரு வகையில் நன்மை நிகழும் என கூறப்படுகிறது. இதனால் சுகம், பட்டாபிஷேகம், லாபம் போன்ற நல்ல பலன்கள் ஏற்படும். முகத்தில் பல்லி விழுவதனால் ஏற்படும் பலன் என்று பார்க்கும்போது முகத்தில் பல்லி விழுந்தால் அவர்கள் வீட்டிற்கு உறவினர்கள் வருகை இருக்கும் என்று அர்த்தமாகும். புருவத்தில் பல்லி விழுவதனால் ஏற்படும் பலன், புருவத்தில் பல்லி விழுந்தால் ராஜ பதவி எனும் உயர் பதவியில் உள்ளவர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். அதுவே கண்கள் அல்லது கன்னங்களின் மீது பல்லி விழுந்தால் அபசகுணம். இதனால் பிள்ளைகளுக்கு பிரச்சனை, வியாதி, கண்டம், குடும்பத்திற்கு தீது போன்ற தீய பலன்கள் ஏற்படக்கூடும். இடதுகை மற்றும் காலில் பல்லி விழுவதனால் ஏற்படும் பலன், உடலின் இடதுகை அல்லது இடது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் யாவரும் இருப்பார்கள். வலதுகை மற்றும் வலது காலில் பல்லி விழுவதனால் ஏற்படும் பலன், உடலின் வலதுகை அல்லது வலது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பாதத்தில் பல்லி விழுவதனால் ஏற்படும் பலன், பாதத்தில் பல்லி விழுந்தால் வரும் காலத்தில் நீங்கள் வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும். தொப்புள் பகுதியில் பல்லி விழுவதனால் ஏற்படும் பலன், தொப்புள் பகுதியில் பல்லி விழுந்தால் மிகவும் விலை மதிக்கத்தக்க மிக்க முக்கியமான பொருட்கள் தங்கம், வைரம், வைடூரியம், ரத்தினம் போன்ற பொருட்கள் வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தொடையில் பல்லி விழுவதனால் ஏற்படும் பலன் என்று பார்க்கும்போது தொடைப்பகுதியில் பல்லி விழுந்தால் அவர்களுடைய பெற்றோருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் செயலை நீங்கள் செய்வீர்கள் என்ற அர்த்தம். மார்பு பகுதியில் பல்லி விழுவதனால் ஏற்படும் பலன், வலது மார்பின் மீது பல்லி விழுந்தால் லாபம் கிடைக்கும். இடது மார்பின் மீது பல்லி விழுந்தால் சுகம் கிடைக்கும். கழுத்தில் பல்லி விழுவதனால் ஏற்படும் பலன், இடது பக்க கழுத்து பகுதியில் பல்லி விழுந்தால் காரிய வெற்றி உண்டாகும். வலது கழுத்தில் பல்லி விழுந்தால் அடுத்தவருடன் பகை உண்டாகும். 10 திக்கில் பல்லி சொல்லுக்கு பலன். ஒவ்வொரு திசையிலும் பல்லி ஏற்படுத்தும் சத்தத்தை வைத்து நமது பண்டைய கால ஜோதிடர்கள் நல்ல மற்றும் தீய பலன்கள் என்னென்ன என்பதை கணித்து வைத்துள்ளார்கள். கிழக்கு திசை, வீட்டின் கிழக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டால் ராகு கிரகத்தின் தன்மை என்ற பொருள். இது வீட்டிற்கு நல்லதல்ல. இதனால் நம் மனதில் பயம், கெட்ட செய்திகள் வரக்கூடும். தென்கிழக்கு திசை, தென்கிழக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டால் வீட்டில் ஏதாவது பிரச்சனை அல்லது கலவரம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஒரு சில நாட்களில் கெட்ட செய்திகள் வரலாம் என்று அர்த்தம். வடக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டால் சுபகாரியங்கள் நடக்கும், உங்களது வீட்டிற்கு நல்ல செய்திகள் வரும் என்று அர்த்தம். தென்மேற்கு திசையில் பல்லி சத்தம் போட்டால், தென்மேற்கு திசையில் சத்தம் போட்டால் விருந்தினர்கள் வருவார்கள், உங்களுக்கு லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு என்று அர்த்தம். பல்லி விழும்போது செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது, பல்லி விழுவதால் ஏற்படும் தீமைகளுக்கு பரிகாரம் இருப்பதாக பண்டைக்கால சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நம் நடைமுறை வாழ்க்கையில் கிராமத்தில் நாம் செய்ததுதான்.
தோஷமுள்ள இடங்களில் பல்லி விழுந்தால் உடனே தலைக்கு குளித்துவிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்கள். உங்கள் வீட்டிற்கு அருகே உள்ள சிவன், விஷ்ணு, விநாயகர் போன்ற கோவில்களில் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று அங்குள்ள தெய்வத்தை வழிபடுங்கள். அப்படி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் தங்கள் வீட்டின் பூஜை அறையிலேயே மண்ணால் செய்யப்பட்ட அகல்விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அல்லது குல தெய்வத்தின் மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்களால் முடிந்தால் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு அல்லது திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலுக்கு சென்று பல்லியை வழிபடுவதும் நன்மையாக இருக்கும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.